என்ன வந்து வாய் வகத்துக்கு இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஆறறிவு உள்ள மனுஷனா ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்கக்கிட்டேயும் ஆமைக்கிட்ட பேசுகிறவங்க, காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும், அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா? அதாவது இந்த மர மண்டைகள் நான் சொல்ல மாட்டேன், சரிதானா? சீமான் பொறுத்தவரை சீமான் நீ கட் பண்ண சீமான் வேண்டியல நீங்கள் கிராஸ் ஆகிடுச்சு பாரு. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் இல்லையா? அதுக்காக வந்து ஒரு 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 மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக அதிமுக மேலே வந்து வேணும்னே குற்றச்சாட்டு சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதை தயவுசெய்து இதோட விடுங்க. அதான் நண்பர் சீமான் நான் கேட்டுக்கிறேன். சீமான் இப்போ எங்கள் கட்சியை எதுக்கு வலிக்கணும்? அம்மாவை எதுக்கு போயிட்டு ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கடிக்கிற மாதிரி கடைசியில் வந்து இப்போ எங்ககிட்ட வந்து மோதுறாரு. எங்ககிட்ட மோத வேணாம் தயவுசெய்து. அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு உணர்வு மிக்க உணர்ச்சி மிக்க ஒரு புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மா மீதும் ஒரு பாசம் கொண்டவர்கள். ஏன்னா அவர்கள் மீது வந்து வசைப்படுகிறார், நிச்சயமாக வாங்கி கட்டிப்பீங்க. நீங்கள் என்ன வந்து வாய் வகத்துக்கு இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஆறறிவு உள்ள மனுஷனா ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்கக்கிட்டேயும் ஆமைக்கிட்ட பேசுகிறவங்க, காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும், அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா? அதாவது இந்த மர மண்டைகள் நான் சொல்ல மாட்டேன், சரிதானா? சீமான் பொறுத்தவரை சீமான் நீ கட் பண்ண சீமான் வேண்டியல நீங்கள் கட் பண்ணி அதாவது ஒரு கிராஸ் ஆகிடுச்சு பாரு. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் இல்லையா? அதுக்காக வந்து ஒரு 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 மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகணுன்றதுக்காக அதிமுக மேலே வந்து வேணும்னே குற்றச்சாட்டு சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறதை தயவுசெய்து இதோட விடுங்க. அதான் நண்பர் சீமான் நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு அரசியல் கட்சி ஒரு கட்சி மேல குறை சொல்ல தான் சார் செய்வாங்க.
போகலாம். என்ன குறை சொல்கிறது? தேவையில்லாமல் என்ன குறை சொல்கிறது? இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்ல முடியுமா அது? அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் பதில் நிச்சயமாக நான் கொடுப்பேன். Okay okay.